டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், வணிகர்கள் சென்னை சென்று வருவதற்கு காலை நேரத்தில் ரயில் வசதி இல்லாமல் பேருந்துகளையே நம்பியிருந்தனர். இதனையடுத்து கடந்த இருபது ஆண்டுகளாக திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் வழியாக சென்னைக்கு காலை நேரத்தில் ரயில் சேவை தொடங்க தொடர் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கோரிக்கையை ஏற்று கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் திருச்சி சென்னை இன்டர்சிட்டி ரயில் சேவை துவங்கப்பட்டது. ரயில்வே நிர்வாகம் எதிர்பார்த்ததை விட பொதுமக்களிடமும் பயணிகளிடமும் நல்ல வரவேற்பை பெற்று லாபகரமாக ரயில் இயங்கி வருகிறது. இதனால் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் உள்ளிட்ட டெல்டா பகுதி மக்களுக்கும் வணிகர்களுக்கும் மிக பயனுள்ள ரயில் சேவையை நிரந்தரமாக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதியுடன் இந்த ரயில் சேவை நிறுத்தப்படுவதாக வந்த அறிவிப்பு மயிலாடுதுறை ரயில் பயணிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் தாம்பரம் கோவை வாராந்திர ரயிலில் பொது பெட்டிகள் நீக்கப்பட்டதற்கு பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் டெல்டா பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான திருச்சி சென்னை இன்டர்சிட்டி ரயில் சேவை நிறுத்தப்படுவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பயணிகள் ரயில் சேவையை நிரந்தரமாக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் உள்ளிட்ட பகுதி பயணிகளை ஒன்றிணைத்து தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளனர்.
கடந்த இருபது ஆண்டுகளாக டெல்டா மாவட்ட மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து கோரிக்கையை வைத்து பெறப்பட்ட திருச்சி தாம்பரம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் என்பது நான்கு மாதங்களாக காவிரி டெல்டா மாவட்ட மக்களுடைய பேராதரவோடு ரயில்வே துறைக்கு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டித்தர கூடிய வகையில மிக சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருந்தது. அந்த வண்டியை ரயில்வே துறை நிர்வாகம் திடீரென்று வரக்கூடிய இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நிறுத்த போவதாக கூறியிருக்கிறார்கள். இது மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தஞ்சாவூர் மற்றபடி சிதம்பரம் பகுதி மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மக்கள் வசதியாக காலையில் சென்னைக்கு சென்று திரும்ப திரும்பி அதே நாளில் வரக்கூடிய இந்த வண்டியை, மிக அதிகப்படியான வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய வண்டியை முற்றாக அந்த நிறுத்தக்கூடிய அந்த முடிவை ரயில்வே நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும் என்று மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த வண்டியை தொடர்ந்து வாரத்தின் ஏழு நாட்களும் இயக்க வேண்டும் என்று கடந்த இருபத்தி ஒன்பது பத்து இருபத்தி நாலாம் தேதியே நாங்கள் ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக கடிதம் கொடுத்து வலியுறுத்திய நிலையில் தற்பொழுது இந்த வண்டியை நிறுத்துவது என்ற முடிவை எடுத்திருப்பது துரதிருஷ்டவசமானது. மக்கள் நலனுக்கு எதிரானது. எனவே இப்படிப்பட்ட மக்கள் நலனுக்கு எதிரான அந்த முடிவை ரயில்வே நிர்வாகம் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் திரு தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் செல்லக்கூடிய அந்த வண்டி வாரத்தின் மூன்று நாட்கள் இயக்கப்பட்டன. அது இரண்டு நாட்களாக குறைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த வண்டியும் நிறுத்தப்பட போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தாம்பரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வண்டி இரவு வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்று இயக்கப்படக்கூடிய வண்டியில இருந்த பொது பெட்டிகள், முன்பதிவில்லாத பொதுப்பெட்டிகள் முற்றிலும் நீக்கப்பட்டு அவை ஏசி பெட்டிகளாக வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் முன்பதிவில்லாத பயணிகள் அந்த வண்டியில பயணம் செய்ய முடியாத ஒரு அவல நிலை வந்திருக்கிறது. எனவே இந்த நிலையில் நாம் மயிலா மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக ரயில்வே நிர்வாகத்தை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை தொடர்ந்து இயக்க வேண்டும், தடையில்லாமல் இயக்க வேண்டும், நிறுத்தக்கூடாது. தொடர்ந்து வாரத்தின் ஏழு நாட்களும் இயக்கி அதை நிரந்தர வண்டியாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அதுபோலவே தாம்பரம் ராமநாதபுரம் அந்த வண்டியை உடனடியாக அந்த நிறுத்து நிறுத்தும் என்ற முடிவை கைவிட்டு அதையும் இயக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாராந்திர அந்த கோயம்புத்தூர் தாம்பரம் கோயம்புத்தூர் வண்டியில உடனடியாக முன்பதிவில்லா பெட்டிகளை இயக்க இணைக்க வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பாக ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாகம் இதை செவி சாய்க்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே உடனடியாக ரயில்வே நிர்வாகத்தை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கேட்டுக் கொள்கிறோம். மக்களின் நலத்திற்காகத்தான் ரயில்வே துறை. எனவே மக்களுக்கு மிக சிறந்த வசதியையும் ரயில்வே துறைக்கு மிகுந்த வருமானத்தை மீட்டி தரக்கூடிய இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை தொடர்ந்து இயக்க வேண்டும், நிறுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.